Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இது வாஸ்து வகுப்பு பதினெட்டாவது பகுதி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. வாஸ்து வாஸ்துவை நமக்கு உருவாக்கி அளித்த மயன் விஸ்வகர்மா அனைவருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் இந்த வாஸ்துவை பற்றி நமக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்கள் அனைவருக்கும் நன்றி. இப்போ ஒரு குரு வணக்கம் சொல்லிக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அப்போது குருவின் மூலமாகத்தான் அனைத்து காரியங்களும் அனைத்து விஷயங்களும் நடக்க வேண்டும். ஓகேங்களா? குரு தொட்டு சொல்லாத பாடம் பால் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அதனால் குருமுகமாக ஒரு கல்வியை கற்றுக்கொண்டால் அதனுடைய சிறப்பு வந்து வேற மாதிரிங்க. அப்போ குருவின் மூலமாக ஒரு குரு கிட்ட வந்து நம்ம எந்த பாடமாக இருந்தாலும் சரிதான், சரிங்களா? பள்ளிக்கூட பாடமாக இருந்தாலும் சரிதான், வாஸ்து இப்படி எந்த பாடமாக இருந்தாலும் சரிதான், குருவிடம் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அந்த குருவிடம் அந்த பாடத்தை அற்புதமாக பயின்று அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டவுட் எல்லாத்தையும் தீர்த்து வைப்ப வைப்பவர் யாருன்னா வந்து குருநாதர் தான். சரிங்களா? இப்போது இந்த வாஸ்து வகுப்பு வந்து பதினெட்டாவது பகுதி. இந்த பகுதியில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நேற்று வந்து சமையலறை போன போன பகுதியில் வந்து சமையலறை அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஓரளவு வந்தோம். மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இன்று பார்ப்போம். அப்போது சமையலறை சமையலறை வந்து எங்கெங்கே அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்து ஒன்று இருக்குங்க. சரிங்களா? அந்த சமையலறை இங்கு அமைந்தால்தான் சிறப்பு. ஏங்க எங்கே வேணாலும் கிச்சன் தானேங்க அது. அது எந்த எந்த பக்கம் இருந்தாங்க அப்படின்னா, நம்முடைய உணவு செரிமானம் செய்யக்கூடியது நம்முடைய வயிறு தான். சரிங்களா? இந்த வயிறு முன்பக்கமாக இருப்பதை விட பின்பக்கமாக இருந்தால் என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? அப்போ எப்படி இருக்கும் நம்முடைய சூழ்நிலைகள் வந்து என்ன என்னென்னவா மாறும், எவ்வளவு தவறுகள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? அப்போ பின்பக்கமாக வயிறு இருந்தால் எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாமே இருக்கலாமே. ஆனால் இயற்கை, இந்த பிரபஞ்சம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சில நியதிகள் வைத்திருக்கின்றது. ஓகேங்களா? அந்த நியதிகள் என்றுமே மாறாது, மாறவும் கூடாது. அந்த நியதிகள் மாறும்போதுதான் அனைத்துமே தவறு தவறாக நடக்கின்றது. இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், இது மாதிரி விஷயங்கள் வச்சுக்கோங்களேன். நம்ம இந்த வாஸ்துல வந்து எப்படி நீங்கள் அழகாக ஒரு இடத்த வச்சுக்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு அனைத்து வளங்களையும் அனைத்து நலங்களையும் வாஸ்து நமக்கு அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். வாஸ்துங்கிறது மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய ஆனந்தம். அந்த விஷயத்தை வந்து அனுபவித்து பார்த்தா தெரியும்னு வச்சுக்கோங்களேன். தேன் இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த தேனை சுவைத்தவர்களுக்குத்தான் அந்த தேனினுடைய அருமை தெரியும். சரிங்களா? அப்போது இந்த வகுப்பில் வந்து வாஸ்துங்கிறது பார்த்திங்கன்னா வந்து ஒரு அற்புதமான ஒரு அமிர்தம். ஓகேங்களா? இந்த அமிர்தத்தை நீங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் எங்கே போனாலும் சரிதான், ஓகேங்களா? நீங்கள் அங்கெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அப்படி பார்த்தா வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா எல்லா விஷயமும் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லாமே வந்து நமக்கு வாஸ்து சொல்லி கொடுத்தவங்க இதற்கு முன்பாக அதுபோல செய்து அதன் மூலமாக தவறுகளை அனுபவித்து அதன் மூலமாக வரக்கூடிய பலன்களை அனுபவித்து எது கரெக்டு அப்படிங்கிறத, எது சரி அப்படிங்கிறத நமக்கு அழகாக லட்டு மாதிரி கொடுத்துட்டாங்க கையில். சரிங்களா? இந்த விஷயத்தில் வந்து நம்ம ரொம்ப பேர் வந்து அதில் பார்த்தீங்கன்னா குற்றம் குறைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குற்றம் குறைகள் சொல்பவர்களை தயவு செய்து தள்ளிவிடுங்கள். சரிங்களா? இது இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னா அது அப்படி தான் இருக்கணும். அது சைக்கிளாக இருந்தாலும் சரிதான், காராக இருந்தாலும் சரிதான், பெரிய கண்டெய்னராக இருந்தாலும் சரிதாங்க. இதில் எல்லாத்துக்குமே வந்து காற்று தான் மிகப்பெரிய முக்கியமான பங்கு வகிக்கின்றது. எப்படி அந்த டயரில் வந்து நீங்கள் காற்றடிச்சாதாங்க நினைச்ச இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஓகேங்களா? இதுதாங்க விதி. ஓகேங்களா? அப்போது ஏங்க காற்றடிக்கலாம் வந்து காற்றடிக்காமல் நான் போகிறேன்னு சொல்லி போனால் வந்து என்ன ஆகும்? சரிங்களா? சாலையில் உங்களால் போக முடியுமா? முடியவே முடியாது. அப்போது அந்த காற்றை வந்து அதுதான் வந்து விதின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் நான் போகலாம் அப்படின்னா அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு போகணுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சரிங்களா? அப்போ வாஸ்துங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதம், மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு எல்லாம் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போது நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோம்? தென்மேற்கு மூலையில், அதாவது தென்மேற்கு திசையில் மேற்கு பார்த்து சமையல் செய்தால் அது என்ன என்ன நடக்கும்? அந்த சமையலறை சமையலறை இருண்டு போகும். அப்போ இருண்டு போகும்னா என்ன அர்த்தம்? அங்கே இருக்கக்கூடிய இல்லத்தரசி குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வாள். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. சரிங்களா? எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து சமையல் செய்வது தாங்க நல்லது. கிழக்குங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு உயிர்ப்பு சக்தி கிழக்கு. மேற்குங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அதனுடைய அப்படியே டெட் ஆப்போசிட், அதாவது மறைவு. அப்போது சூரிய உதயம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? சூரிய உதயம் ஆகக்கூடிய திசை வந்து கிழக்கு. அஸ்தமனம், அஸ்தமனம்னா என்ன? மறைவது, மறையக்கூடிய திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு. அப்போ நம்ம மேற்கு பார்த்து நம்ம சமையல் செஞ்சோன்னா என்ன ஆகும்? அஸ்தமனம். அப்போது அந்த கிச்சன் வந்து இருண்டு போகும். எப்படி சமையல் செய்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா வந்து என்னங்க ஆகும்? அந்த கிச்சன் இருண்டு தான் போகும். ஏன்னா அதுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பே இல்லையே, போகிறதுக்கு ஆளே இல்லையே. அப்புறம் என்ன ஆகும்? அந்த வீட்டெல்லாம் விற்றுட்டு நம்ம வந்து நம்ம வெளில கிளம்ப வேண்டியதான். அப்போது இந்த விஷயத்தை எல்லா அனைத்தையுமே வந்து மிக மிக கவனமாக உங்களுடைய மனதில் ஏற்றிக்கொள்ளுங்கள். சரிங்க. மிக சிறப்பான ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சமையல் கிச்சன் எது அப்படின்னா தென்கிழக்கு. தென்கிழக்கு தான் பார்த்தீங்கன்னா அக்னி, ஆக்னேயம் சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த பகுதியில் அமைவதுதான் மிக மிக சிறப்பான சமையல் அறை. அதுவும் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக் கிழக்கு முகமாக பார்த்து சமைக்க வேண்டும். அது மிக மிக முக்கியம். ஓகேங்களா? நான் வந்து நான் என்னது எங்கள் தென்கிழக்கில் தான் கிச்சன் வச்சுருக்கேன், தென்கிழக்கில் வச்சுக்கிட்டு நான் தெற்கு முகமாக நின்று பார்த்து சமையல் செய்கின்றேன் அப்படி என்றால் அந்த சமையல் வந்து என்ன வரும்னா அதுக்கு தாங்க வந்து நோய் சமையல்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ கிச்சன் வந்து அமைப்பது மட்டும் கிடையாது, நாம் எந்த திசையை நோக்கி நின்று நாம் சமையல் செய்கிறோம் என்பதும் வந்து மிக மிக முக்கியம். அப்போ தெற்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து யம திசையை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ தெற்கு பார்த்து வந்து நம்ம சமையல் பண்ணோம்னா யமன்கிட்ட கூடிய விரைவில் சென்று விடுவோம். நமக்கு பலவிதமான நோய்கள் வரும், பலவிதமான உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தையுமே அள்ளி கொடுக்கும் அந்த தெற்கு நோக்கிய சமையல். ஓகேங்களா? அப்போ தெற்கு பகுதியில் வந்து பார்த்து நம்ம வந்து நம்ம சமையல் செய்யவே கூடாது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது மைக்ரோவன் வச்சுருப்பாங்க, அதில் தான் பார்த்தீங்கன்னா முக்கியமாக எல்லா விஷயத்தையுமே ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. தயவு செய்து அது மாதிரியான ஒரு திசையில் வைக்காதீர்கள். அது மாதிரியான, அதாவது தெற்கு திசையை நோக்கி அந்த சமையல் மேடையை அமைத்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெற்கு தெற்கு பக்கமாக பார்த்து நின்று சமையல் செய்யாதீர்கள். சரிங்க, நான் வந்து நான் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் தான் வந்து கிச்சன் இருக்குது, தெற்கு பார்த்து சமையல் பண்ணல. அதை தாண்டி அதுக்கப்புறம் வந்து தெற்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நடு மைய திசை. ஓகேங்களா? இந்த பக்கம் போனால் போனோன்னா தென்கிழக்கு, இங்கே வந்து நான் பார்த்து தென்மேற்கு, அது மைய திசை. அந்த மைய திசையில் வந்து கிச்சன் வச்சுருக்கேன். அந்த மைய திசையில் வந்து கிச்சனை வச்சு நான் தெற்கு பார்த்து என்ன சமைக்கலாமா, கிழக்கு பார்த்து என்ன சமைக்கலாமா? இதுவும் கூடாது, இதுவுமே செய்யக்கூடாது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பலவிதமான உடல் சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடிய சமையல் தான் பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கமாக அமையக்கூடிய சமையலறை, தெற்கு முகமாக நின்று சமைக்கும் சமையலறை. இப்போது தென்கிழக்கு, தென்கிழக்கில் கிழக்கு முகமாக பார்த்து நின்று சமைக்கிறோம். சரிங்க, இது ஃபஸ்ட் கிளாஸ், அதாவது முதல் தரம், ஹண்ட்ரட் மார்க். இதற்கு அடுத்ததாக இதற்கு அடுத்ததாகனா பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் வடமேற்கு பக்கம். வடமேற்கு பக்கம் கிச்சன் அமைஞ்சால் கூட நீங்கள் கிழக்கு பார்த்து நின்று தான் சமையல் செய்ய வேண்டும். ஓகேங்களா? கிழக்கு பார்த்து நின்று தான் சமையல் செய்ய வேண்டும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாவதுன்னு வச்சுக்கோங்க. சரிங்க, அப்போனா ஒன்று இருக்குது, ஒன்று இரண்டு, இதுக்கப்புறம் இந்த ரெண்டு தான் அமையுமா? இல்லைங்க, எனக்கு வந்து எனக்கு வேறு பக்கம் ஒன்றுமே சரியாக செட் ஆகலை அப்படின்னா உங்களுக்காக இருப்பது தான் பார்த்தீங்கன்னா தெற்கு, அதாவது தென் தென்கிழக்கு, வடகிழக்கு, ஈசானியம் இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியாக வரும். சரிங்களா? அந்த கிழக்கு, அந்த கிழக்கு என்று சொல்லக்கூடிய மையப்பகுதி. ஓகேங்களா? அப்போது வடக்குலேருந்து தெற்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு பகுதி இருபது அடி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய மையப்பகுதியில் வந்து நீங்கள் கிச்சனை அமைத்து கொள்ளலாம், தாராளமாக அமை அமைத்து கொள்ளலாம். அப்படி கிச்சன் அமைக்கும் போது கிழக்கு முகமாக பார்த்து நின்று சமையல் செய்யுங்கள். அதற்கேற்ற மாதிரி அந்த மேடையை அமைச்சுக்கோங்க. சரிங்களா? எதனாலனா அந்த சில சில வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து வாசல்லாம் வச்சுருப்பாங்க. வாசல் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் வாசல், வடக்கு பக்கம் வாசல், இதெல்லாம் வந்துடும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு பக்கம் வாசல், தெற்கு பக்கம் வாசல்லேருந்து வந்து வந்து நம்ம வந்த உடனே வந்து அந்த கார்னரில் போய் கிச்சன் வைக்க முடியாதுங்க. என்னங்க பண்ணுறது அப்படின்னா கிழக்கு முகமாக கிழக்கு பாகத்தில் நடு மையத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் சமையலறையை. மிக மிக அற்புதமான ஒரு சமையலறை வந்து இதுவும் ஒன்று.
தென்கிழக்கு, அதற்கடுத்ததாக கிழக்கு, அதற்கடுத்ததாக வடமேற்கு. இது எல்லாமே வந்து மிக மிக சிறப்பு, மிக மிக சிறப்பான ஒரு சமையலறை. சரிங்க, சில வீட்டில் வந்து ஈசானிய மூலையில் கொண்டு போய் வச்சுருக்காங்க, கிச்சனை வந்து ஈசானியத்தில் கொண்டு போய் வச்சுருக்காங்க அப்படின்னா ஈசானியத்திலேருந்து வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஈசானியத்தில் நீங்கள் சமையலறை வைத்தால் என்ன பண்ணணுங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஈசானியத்திலேருந்து சமையல் சமையலறை வைக்கிறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்து எந்த இடத்துல வச்சுருப்பாங்க அப்படின்னா, ஏதாவது இந்த தர்மஸ்தாபனங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தினசரி உணவு, அதாவது ஒரு நாள் முழுவதும் உணவுகள் எல்லாருக்குமே இலவசமாக கொடுப்பாங்க இல்லைங்களா, இது மாதிரி மடாலயங்கள், இது மாதிரியான இடங்கள்ல வந்து ஈசானிய பகுதியில் வந்து கிச்சன் சமையலறை வைத்து கொள்ளலாம், தாராளமாக வைத்து கொள்ளலாம். ஆனால் என்னுடைய வீட்டில் அப்படி தாங்க இருக்குது. சரிங்களா? எங்கள் ஈசானிய பகுதி வடகிழக்கில் வந்து கிச்சன் வந்துட்டுங்க, நான் கிழக்கு கிழக்கு முகமாக பார்த்து தான் சமைச்சிட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் தினசரி ஒரு இருவருக்கு இல்லைன்னா ரெண்டு பேருக்கு ஒரு மூணு பேருக்கு வந்து உணவை தானமாக கொடுக்க வேண்டும். இல்லைன்னா வந்து ஆடு, கோழி, நாய் இதுக்கெல்லாமே வந்து உணவை தானமாக நீங்கள் கொடுக்க நீங்கள் கொடுக்கணும். அந்த ஈசானிய பகுதியில் ரெடியாகக்கூடிய தயாராகக்கூடிய அந்த சமையலை நாம் தானமாக கொடுத்தால் நம் குடும்பத்தில் வளர்ச்சி கூடும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா வளர்ச்சி அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும், டோட்டலாக குறைய ஆரம்பிச்சிடும். தானம் பண்ணுங்க, ஓகேங்களா? ஈசானியம்ங்கிறது தான் பார்த்தீங்கன்னா தெய்வீகம் கொடுக்கக்கூடிய தெய்வீகம் தொடர்பான ஒரு இடம் இது. அந்த இடத்துல போய் சமையல் பண்ணிட்டு நம்ம அனைவருக்குமே வந்து உணவை தானமாக செய்ய வேண்டும். அந்த இடம் வந்து ஒரு கோவிலாக மாறிடுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உணவை அனைவருக்கும் தானமாக கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மேலும் சிறப்பு, மேன்மேலும் சிறப்பு, வளர்ச்சி எல்லாமே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளே சாப்பிடக்கூடாது, சரிங்களா? சரிங்க, இதுக்கப்புறம் வந்து மற்ற திசைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த திசையை பற்றி அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். இதுவரை இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்கியதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர் ஸ்வீட்டி அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக தொகுத்து அளிக்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கு மிக மிக நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.